அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் மீதும் உண்டாவதாக அலமதுல்லா அல்லாஹு அல்லாஹின் நல்லடியார்களே நம்ம இப்போது சவால் மாதத்துடைய ஆரம்ப நாட்கள்ல இருக்கிறோம் ரமலானே நல்லபடியாக அல்லாஹுடைய கிருவியால நம்ம முடித்து விட்டோம் இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான திக்கரை பார்க்க போறோம் ஏன்னா இது சவால் மாதத்துடைய ஆரம்பமாவும் இருக்கு நமக்கு ஒரு வருடமே புதிதாக தொடங்குற மாதிரி நம்ம பொதுவாக பார்த்தா ஒரு ரமலான் ரமலானுக்கு அப்புறம் வரக்கூடிய அடுத்த ரமலான் வரக்கூடிய இருக்கக்கூடிய கேப்பை வந்து பார்த்தா ஒரு வருடமாக வந்து நம்ம பார்ப்போம் இந்த ரமலான் முடிஞ்சிருக்கு அடுத்த ரமலான் வரையும் அல்லாஹுடைய ரஹமத்தும் வரக்கத்தும் நமக்கு நிறைந்திருக்கிறதுக்காகவும் இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள் ஜும்மாவுடைய நாள் எப்படிப்பட்ட நாள் நாட்களிலே வைத்து மிக சிறந்த நாளாக இருக்கு இந்த நாளையும் வந்து சிறப்பித்து இனி வரக்கூடிய நாட்கள் நமக்கு அடுத்த ரமலான் வரையும் பதினோரு மாதமும் அல்லாஹுடைய ரஹமத்தும் பறக்க நிறைந்திருக்கணும் நேர்வழி கிடைக்கணும் அப்படிங்கறக்காக முதல்ல நம்ம ஆரம்பிக்கும் போதே அல்லாஹுவை புகழ்ந்த வண்ணமாக இந்த மாதத்தை நம்ம தொடங்க வேண்டும் இன்னைக்கு அதற்காக ஒரு அருமையான திக்ரை தான் நம்ம ஓத போறோம் நம்ம காலையில வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் கடந்த சவால் மாதத்துல நான் இந்த நான்கு விஷயத்தை செய்தேன் அதன் காரணமாக இந்த ஒரு வருடமாக நான் ஏராளமான பலன்களை அடைந்து கொண்டிருக்கேன் என்னுடைய வாழ்வாதாரங்கள்ல கூட எனக்கு நிறைய மாற்றங்களை அல்லாஹுடைய கிருபில கிடைச்சிருக்குன்னு சொல்லி நான் அந்த வீடியோ பாருங்க அந்த வீடியோவுடைய லிங்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப அருமையான விஷயத்த சொல்லியிருக்கீங்க உண்மையான விஷயத்த சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நீங்க பார்க்காம இருந்தாலும் அந்த விஷயத்தை பாருங்க இன்னைக்கு அதை நீங்க செய்யாட்டினா அதுக்கப்புறம் நீங்க அந்த ஒரு வருஷத்துக்கு நம்ம செய்யவே முடியாது அதனால அதையும் பார்த்துக்கொள்ளுங்க இன்னைக்கு நம்ம முதல்ல அடுத்த வருஷத்துக்குன்னான ரமலானை முடித்து நாளை தொடங்கும் போது செய்ய வேண்டிய திக்கரை இப்ப நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க அப்பதான் மத்தவங்களுக்கு காமிச்சு அவங்களும் அமல் செய்து அந்த நன்மையை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க அலமது உங்க அனைவருக்காகவும் நான் அல்லாஹ் இடத்துல படிக்கும் போதே நீங்க எப்படியெல்லாம் கேட்கறீங்களோ அப்படியெல்லாம் துவா செய்து கொண்டிருக்கேன் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான் அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி வைப்பான் நிச்சயமாக நீங்க வந்து அல்லாஹுவை புகழ்ந்த வண்ணமாக இந்த நாட்களை தொடங்குங்கள் இப்ப நம்ம அந்த திக்ரை ஓதலாம் அந்த திக்ரு தான் அலமது இல்லாஹி ரொபுல் ஆலமீன் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் அகிலம் அனைத்தும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுவிற்கு எல்லா புகழும் அர்த்தம் அதாவது அல்லாஹுவே நம்ம புகழ்றோம் அல்ஹம் சொல்றோம் அப்படின்னா எல்லா புகழும் அல்லாஹூருக்குன்னு அர்த்தம் ஆனா நம்ம எப்படி சொல்லி போகிறோம்னு பார்த்தா இந்த இதுல குர்ஆனுடைய ஆரம்ப வசனம் நம்மளுடைய அல்ஹம் சூறாளியை வரக்கூடிய முதல் வசனமே அதுதான் குர்ஆன்ல முதல் சூறா அதுதான் இது பாத்தீங்கன்னா முதல் வசனம் அப்ப அல்லாஹு வந்து எவ்வளவு சிறப்பாக்கி வச்சிருந்தா இந்த வசனத்தை கொண்டு குர்ஹானையே ஆரம்பிச்சிருப்பான் நாம என்ன பண்ணோம் இந்த வருடத்தையே இந்த வசனத்தை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும் அப்ப நம்ம எல்லா சிறப்பையுமே பெற்றுக்கொள்ள முடியும் அதுலேயும் நல்லாக தன்னை புகழ்வதற்காக தேர்ந்தெடுத்துக்கொண்ட வார்த்தையில ஒண்ணு இந்த அகிலத்தாரை படைத்தவனுக்கே எல்லா புகழும் அப்படிங்கிறது அப்படின்னா இந்த அகிலம்னு வரும்போது உலகம் முழுவதுமே நம்ம வந்து தனித்தனியா வந்து மனிதர்களை படைத்த ஜின்களை படைத்த வானத்தை படைத்த பூமியை படைத்தேன்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியா சொல்ல தேவையில அகிலம் அனைத்தையுமே படைத்த அல்லாஹ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம்னா எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்து நம்ம நன்றி சொன்ன நன்மை கிடைக்கும் அவ்வளோ சிறப்பு மிக்க திக்கிறேன் இப்போது நாம் என்ன பண்ணோம்னா நூறு முறை ஓதனும் என் கூட சேர்ந்து ஓதுங்க இது வந்து அமல் செய்ய வேண்டிய நேரமாக இருக்கு அப்புறம் நம்ம செய்யலாம்னு நினைச்சோம்னா நம்ம செய்யவே மாட்டோம் அதனால கையோட நம்ம நூறு முறை ஓதிவிட்டு இந்த சிறப்பை பெற்றுக்கொண்டு இந்த மாதத்தை ஆரம்பிப்போம் இஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அலமது இல்லாஹி ரபுல் ஆலமீன் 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 الحمد لله رب العالمين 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 الحمد <سؤال> لله رب العالمين الحمد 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 <سؤال> لله رب العالمين الحمد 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 <سؤال> لله رب العالمين الحمد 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 <سؤال> لله رب العالمين الحمد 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 لله رب العالمين Alhamdulillah, irabbil alamin. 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 Alhamdulillah. அல்லாஹூ எல்லா புகழும் அல்லாஹூ புகழ்ந்த வண்ணமாக நம்ம இந்த மாதத்தை ஆரம்பிப்போம் இனி வரக்கூடிய பதினோரு மாதங்களும் அல்லாஹுடைய ரஹமத்தை கொண்டு நம்ம ரமலான்ல அடைந்த பலனை எல்லாம் பெற்றுக்கொள்ளணும் கேட்ட துவாவெல்லாம் நிறைவேறணும் நிறைவேறணும்னு நம்ம ஆசைப்பட்டுக் கொள்வோம் ரமலான்ல நம்ம எப்படி ஒழுங்கா இருந்தோமோ அதே மாதிரி இபாதத் செய்து இருக்கக்கூடிய நாட்களை நம்ம ஒழுங்காக இருக்க வேண்டும் தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து ஒரு திக்ரு அல்லது துவா சலவாத்து சூறா அந்த மாதிரி எடுத்து ஒரு அமலையை எடுத்து நம்ம தினமும் செய்து கொண்டு வருகிறோம் ரமலான்ல இருந்து தொடர்ந்து செய்கிறோம் இனி வரக்கூடிய நாட்கள்லையும் நம்ம இதை தொடர்ந்து செய்வோம் நீங்க தொடர்ந்து பார்த்து கையோடு இப்படி ஓதி பலனடையீங்க அப்புறம் செய்யலாம்னா நம்ம செய்யறதே கிடையாது அதனாலதான் நம்ம வந்து திக்ருக்காகவே தனியா போட்டிருக்கோம் நம்ம போட்ட அந்த இன்னொரு வீடியோ பயான் வீடியோ பார்த்துக்கோங்க அந்த நாலு விஷயத்தை நீங்க கடைப்பிடிங்க அது பயான் வீடியோ இது இபாதத் வீடியோ நம்ம கையோட செஞ்சுட்டு போவோம் அதில் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து அதை வந்து வாழ்க்கையில் பின்பற்றி கொள்ளுங்க அஸ்ஸலாம வலைக்கும் வரஹமத்துல்லா கமெண்ட்ல லிங்க் இருக்கு நாளைக்கு இன்னொரு சிறப்பான திக்ரோடு வந்து உங்களை சந்திக்கிறேன் அஸ்ஸாமு வலைக்கும் வரஹமத்துல்லா